வணக்கம். தமிழ் கவி சேனலின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய தலைப்பு, கவிதை தலைப்பு, அஞ்சல் பெட்டி பேசுகிறேன். இன்றைக்கு அஞ்சல் துறையிலே நாம் இளம் வயதிலே இருந்த நிலை மாறி இன்றைக்கு பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாதம் முதல் பதிவுத்துறை ரிஜிஸ்டர் போஸ்ட் நிறுத்தப்பட்டதாக அறிவிப்பு வந்திருக்கிறது. இதுபோன்று எத்தனையோ மாற்றங்களை தாங்கி சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த அஞ்சல் பெட்டி தன்னுடைய வருத்தங்களையெல்லாம் இப்படி தெரிவிப்பதாக கற்பனை செய்து இந்த கவிதையை படைத்திருக்கிறேன். வழக்கப்படி தமிழ்கவி சேனல் நேயர்கள் இக்கவிதையை ரசித்து சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஞ்சல் பெட்டி பேசுகிறேன். வீதியின் ஓரத்திலே விதி என்று நிற்பேன். வீதியின் ஓரத்திலே விதியே என்று நிற்பேன். சேதியினை சொல்வதற்கே சிலையாக நிற்பேன். ஆதியிலே மணியோசை, அப்புறம் மணிப்புறா, தூதாக நன்னாரை, துணையாக பனை ஓலை, பின் தென்றலாய் உருமாறி மனிதர்கள் மத்தியிலே அஞ்சல் பெட்டி ஆனேனே, மனித குலத்துக்கே என்னை அர்ப்பணித்தேனே. நல்லதுக்கும் கெட்டதற்கும் நடு நின்றேன் இங்கே, சொல்ல ஒரு வார்த்தை சுமந்தபடி இருப்பேன். கல்யாணம், கச்சேரி, கடை திறப்பு, குடமுழுக்கு, பிறப்புக்கு இறப்புக்கு தந்தியாய் முன் சென்றேன், தத்துவமாய் நின்றேன். இந்த பெட்டிக்குள் இருப்பதெல்லாம் சேதி, இதய கூண்டுக்குள் சிகப்பு நிறம் கொண்டேன். அந்த காலத்தில் நான் ராஜா போல் இருந்தேன். இன்று நான் கேட்பதற்கும் யாருமற்று போனேன். கடுதாசி இல்லை, கார்டுகளும் இல்லை, இன்லாண்டும் இல்லை, மணியார்டர் இல்லை. கைபேசி வந்து இன்று ஆன்லைன் வலை வீசி தகவல் பரிமாற்றம் தலைகீழாய் போனதடா. மழையிலே வெயிலிலே மரத்தடியில் கம்பத்திலே கட்டி தொங்கவிட்டு கண்டு கொள்ளாமலே பெட்டி என்னை புறக்கணித்தார். மெல்ல நான் தன்னை இழந்தேன் நானே.
டிஜிட்டல் மயமாச்சு, பதிவு தபால் இனி இல்லை. நசிந்து போய் என்னை நட்டாற்றில் விட்டு விட்டார். கயத்தாற்றில் கட்டபொம்மன் தொங்கியது போல் தொங்க விட்டார். அஞ்சல் பெட்டி என்னை அருங்காட்சியகத்தில் கட்டி தொங்க விட்டார். காணாது போக விட்டார். தனியே புலம்ப விட்டார். தந்ததெல்லாம் மறந்து விட்டார். இந்த இனியாவது இந்த ஒரு நாளிலாவது என்னை நினைத்து பார்ப்பீரோ, என்னை நினைத்து பார்ப்பீரோ. நன்றி, வணக்கம் ஐயா.